ஹரே சீனிவாசா. தாங்கள் காண்பது மூரு பிருந்தாவனம். ஸ்ரீ ஸ்ரீ ஜெயதீர்த்தர், ஸ்ரீ ஸ்ரீ ரகோத்தம தீர்த்தர், ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர தீர்த்தர் ம்ருத்திகா பிருந்தாவனம் சந்நிதானம், புலி மண்டபம் ரோடு, ஸ்ரீரங்கம். மாடியில் சிறு சிறு விசேஷங்களை நடத்தி கொள்ள ஒரு ஹால் அமைப்புடன் உள்ளது. கிணறு. இது முன்புற தோற்றம். நாகதேவதை, சுவாமிஜியின் படம், அடிகை சாலை, பிருந்தாவன காட்சி. சுவாமிக்கு தீபாராதனை காட்டப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதமாக தருகிறார்கள். அனைவரும் தீர்த்தரை வழிபடுகின்றனர். இதுதான் பிருந்தாவனத்தின் தோற்றம். மேலே ராமர் சீதை சிலைகள் உள்ளது. சுஜாதா மூர்த்தி அவர்கள் குடும்பத்தினால் விசேஷமாக நடத்தப்பட்ட விஜேந்திர சுவாமி ஆராதனையின் சிறப்பு காட்சிகளை காணுங்கள். அலங்கார பிராமணர்களுக்கு மரியாதை செய்யப்பட்டு அவர்களை தெய்வமாக வழிபட்டு சிறப்பாக சிறப்பிக்கிறார்கள். ஹரே சீனிவாசா. ஹரி சர்வோத்தமா வாயு ஜீவோத்தமா. நமஸ்காரங்கள். ஆராதனைக்கு வருகை புரிந்த அனைத்து பக்தர்களுக்கும் இந்த முரதவாயினை வழங்கப்பட்டது. மிகவும் சிறப்பாகவும் செம்மையாகவும் நடந்தது ஆராதனை.